சட்டம் மட்டி இருக்கிற இந்த ஒரு கூட்டத்துல யார் யார் இருக்குதுன்னு நம்ம யாரு கண்ணால கண்டறியணும்னா உங்களுடைய ஒத்துழைப்பு இந்த நேரத்துல எங்களுக்கு தேவை.
டேய் ஆ ஆமா சாமி,
எல்லாம் கைதட்டி ஆரவாரப்படுத்துங்க. இளைஞர்கள் ஆண்கள் அத்தனை பேர் விசிலடிங்க. தாய்மார் வைக்கப்படாம புடவை போடுங்க. ஆனா உங்களுக்கு புடவை வைக்க மாட்டோம், கையால் தட்டுங்க. ஏன்னா ஆரவார சத்தம் இருந்தாதான் அருள் வரும்னு சொல்லுவாங்க. நீங்க பொம்பளையா பிறந்திருக்கலாங்க,
என்ன பொம்பளாக்கி போறதே எனக்கு எல்லாரும்.
நல்லா போடுறீங்க குழவை. அதுக்கு முன்னாடி இந்த கூட்டத்தில் இருக்கிற ஆளை கண்டுபிடிக்கணும்.
ஆ டேய் ஓடி வா, ஓடி வா சாமி.
வா அந்த மதுரை மண்ணில மதுரை பாண்டிமுனிக்கு முன்னோடியாக வாழ்ந்தாலே இருவர் சேர்ந்து வாழ்வோம், இறந்தாலே இருவர் சேர்ந்து இருப்போம் என்று அன்னைக்கு சபதம் எடுத்த சத்தியம் ஒரு.
ம் சரி. ஆஹா ஏய்
அந்த சத்தியத்திற்குண்டான நீதியாக வாழ்ந்து கொண்ட உண்மையினா இந்த மந்தையில வந்திருக்கிற வெள்ளையம்மா வெள்ளச்சாமி வாவலியே, இந்த வெள்ளச்சாமி கதையை படிக்கிறேன்.
உண்மையினா ஆ சரி,
இந்த வெள்ளச்சாமிக்கு இருக்க வந்திருக்கிற ஆளு எங்க கூட்டத்துல யாரும் வந்துருச்சுங்க?
எங்கே ஓடிவா.
சாமி ஒரு போட்டு மிதிச்சாங்கன்னா அப்புறம் எங்களை சொல்லிடக்கூடாது.
எதுக்கு தண்ணி தெளிச்சு இறங்கி விட்டோம்னா யார் எங்க இருந்து ஆளுன்னு சொல்ல முடியாது.
இந்த முக்காடு ஓட்டுற ஆய முக்காடு எடுத்தாயி முக்காடு போடாத தாய்.
பின்னிருந்து ஆள் வரும்போது முன்ன கொஞ்சம் மிதிச்சு விடுவாங்க. எழுப்பிடுங்கம்மா. பச்சை பிள்ளைங்க சின்ன பிள்ளைங்க அதிகம் மணிக்க வைங்க.
இந்த வெள்ளச்சாமிக்கு வாவலிய மதுரை கடை சந்தனமா, மதுரை கடை சந்தனமா, நான் சண்டாள வெள்ளச்சாமி எனக்கு மானாமதுரை சேவை கட்டா.
ஆஹா வெள்ளச்சாமி எனக்கு மதுரை கடை சந்தனமா, மதுரை கடை சந்தனமா, எனக்கு மானாமதுரை. ஓடிவா ஓடிவா சாமி, ஓடிவா சத்தம்.
அதெக்கெத்தி கல்லனடா, தெக்கெத்தி கல்லனடா, இந்த சண்டாள வெள்ளச்சாமி நான் தென்னாட்டி வீரனடா.
சாமி நான் தெக்கத்தி கல்லனடா, தெக்கத்தி கல்லனடா, இந்த சண்டான வெள்ளச்சாமி தென்னாட்டு வீரனடா.
வெள்ளச்சாமி அன்னை எனக்கு யானமழ ஒத்த கடை, யானவள யானவள மழ ஒத்த கடை, எனக்கு அருகிருக்கும் சக்கம் வட்டி.
எனக்கு ஆனவள ஒத்த கடை, ஆனவளை ஒத்த கடை, எனக்கு அருகிருக்கும் சக்கரவர்த்தி.
ஏய் நான் சக்கம் வட்டி சக்கம் வட்டி இல்லை, சக்கம் வட்டி இல்லை, நான் சமத்தழகே நான்
சக்கமட்டி எல்லையிலே, சக்கமட்டி எல்லையிலே
சாமி
இந்த சண்டான வெள்ளச்சாமி
வாசாமி வா, எங்க வந்திருக்கேன்?
பிறந்தவன்.
ஐயா அவசரம் பட்டி சீமையில, அவசரம் பட்டி சீமையில இந்த சண்டாள வெள்ளச்சாமி உயரமா வாழ்ந்தவனா.
சாமி நான் உசிலம்பட்டி சீமையிலே, உசிலம்பட்டி சீமையிலே இந்த சண்டால வெள்ளைச்சாமி உயரமாய் வாழ்ந்தவன்.
ஆளை விடுமா, ஆளை விடு. ஏய் ஆஹா அடடமதுரத்திலே எனக்கு சந்தனமா, சந்தனமா, மானாமதுரை எனக்கு சேவகத்தனா.
எனக்கு சந்தனமா சந்தனமா மதுரை எனக்கு
சந்தனமா சந்தனமா. மேடைக்கு வரக்கூடாது சாமி. கீழே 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 வா.
மெதுவா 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 மெதுவா.
முன்னாடி வந்துடக்கூடாது. வந்த தெய்வம் முன்னாடி பொறுமையா இறங்கலாம்.
கை தட்டுங்க, கை தட்டுங்க, கை தட்டி உற்சாகப்படுத்துங்க.
ஐயா விடுங்க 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 சாமி. ஏன்னா நம்ம எதிர்பாராத பொறுமசாமி ஒரு ரெண்டு பேரும் முன்னாடி நிற்கிறதுனே மேடைக்கிட்ட இந்த பாய் இடம் கூடாது. வாங்க இளைஞர்கள் வாங்கப்பா, ஒரு ரெண்டு பேரும் வாங்க, எல்லா கமிட்டி வாங்கப்பா, முன்னாடி நின்னுக்கிறங்க, கை கோர்த்து நிற்கிறங்க, உள்ள விட வேண்டாம்.
சொல்லும் போது விடுங்க.
ஆமா
ஆமா. ஆஹா,
சக்கமட்டி
மலை சண்டால ஒத்தக்கடை சக்கரை
ஒத்தக்கடை ஒத்தக்கடை
இருக்கு சக்கமட்டி
சக்கமட்டி வெள்ளையில வெள்ளையில சமத்தலகை கீழே விழுகக்கூடாது சாமி. எழுந்தாடு இல்லையா உட்கார்ந்து மண்டிக்கிட்டு கூட நீ ஆடு. உனக்கு முறையான ஆட்டம் இருக்குது, சரியா?
சிறப்பு நாட்டம். ஆ
கீழே தள்ளி விழுந்து அந்த பொண்ணை மாங்கப்படுத்தி பேரு போக்கிடக்கூடாது.
சாமி உட்கார் சாமி, மண்டி போட்டு உட்காருங்க.
இனி உலகத்துல நம்ம தொட்டு வந்த குடும்பம் தளைஞ்சு வாழ்ந்திருந்தா பேர் இருக்குது.
ஆமா,
அந்த பேரை நம்ம காப்பாத்தணுமா இல்லையா?
நிச்சயமாக.
உட்கார்ந்து கூட நீ ஆடு சாமி.
ஆ
சக்கமட்டியில் இந்த வெள்ளச்சாமி பிறந்தாலும் எப்படி ஒரு பேரோடு வாழ்ந்தேன், எப்படி இந்த வெள்ளச்சாமி புகழோடு என்று வளர்ந்தவன் தெரியுமா?
பிறந்தாலும் எப்படி எப்படி சாமி?
அடனா ஒருத்திக்கு ஒரு மகனா, ஒருத்திக்கு ஒரு மகனா இந்த சண்டாளச்சாமி நான் ஓவியம்மா பிறந்தவனா.
சாமி, நான் ஒருத்திக்கு ஒரு மகனா, ஒருத்திக்கு ஒரு மகனா, இந்த சண்டால வெள்ளைச்சாமி ஓவியம்மாய் பிறந்தவன்.
செம்பாகி பெற்றெடுத்த செம்பாகி பெற்றெடுத்த நான் செல்லமவே வெள்ளச்சாமி.
செவ்வாய் வச்செடுத்த செவ்வாய் வந்திருந்த
ஏய்
செல்லமணி வெள்ளைசாமி
அண்ணா சேதுபதி பெற்றெடுத்த சேதுபதி ஈன்றெடுத்த நான் கள்ளர் மகனே வெள்ளச்சாமி.
சேதுபதியை தடுத்தது, சேதுபதியை தடுத்து
டேய், டேய், டேய்.
கள்ளர் மகிழை சாமி
எனக்கு காடக்கொடு பக்கத்திலே, காடக்கொடு பக்கத்திலே, எனக்கு கையம்புதான் பக்கத்திலே.
பக்கத்திலே,
வெள்ளச்சாமி
பக்கத்திலே.
அம்மனா உலகத்திற்கெல்லாம் வெள்ளச்சாமி மகனா. ஓவியம்மா பிறந்தவம்மா. ஒரு மகனா, ஒரு மகனா. இருங்க இருங்க சாமி. வந்த சாமி பொறுமையானே உட்கார்ந்தாடு, வண்டி விட்டாடு, யாரும் பிடிக்காதீங்கம்மா.
உட்கார் சாமி, மட்டும் உட்கார் சாமி.
வெள்ளையம்மா வெள்ளச்சாமின்னா உங்களுக்கு முறையான ஆட்டம் இருக்குது.
சிறப்பா நாட்டம்.
இந்த நாட்டு மக்கள் அத்தனை பேர் பார்த்திருக்கிறாங்க ஆட்டத்தை.
ஆமா,
பொறுமை மக்கள் வண்டி போட்டு உட்காரு சாமி, கீழே உட்காரு, கீழே
வண்டி போடு, வண்டி போடு. ஆளை பிடிக்காதீங்க, விடுங்கம்மா. வண்டி போடு உட்கார் சாமி.
வண்டி கிட்ட உட்காரு கீழே.
உன் துணித்த ஒரு துணி குறையக்கூடாது, உட்காரு.
வந்தது ஏன் வெள்ளையம்மா, நான் வெள்ளச்சாமி, ஏன் சொல்லுக்கு நீ கெட்டுப்பட்ட ஆளு.
நிச்சயமாக வெள்ளைச்சாமி சொல்றாங்க, உட்கார் சாமி.
கூட உட்கார், வண்டி கிட்ட உட்காரு கீழே. கீழே ஆளை சாய்க்காத, பொறுமையா நீ ஆடிவா சாமி. அது ஒரு பொண்ணு இல்லையா, அது ஒரு உசுறு.
ஆமா,
கீழே ஆளுகளை தள்ளி விழுந்து ஏதாவது ஒண்ணு ஆகி போச்சுன்னா அப்புறம் ஊருக்காக நாங்க கைகட்டு நிக்கணும்.
கண்டிப்பாக.
உன் புகழ பாட உங்களுக்கு எனக்கு கிடைக்கிற தண்டனையாது.
இல்ல சாமி, வேணாம் சாமி,
பொறுமை சாமி, எங்களை மாட்டி விட்டுறாதப்பா.
வழிபாடு கேட்க முடியாது சாமி. உட்கார் சாமி, மணிமணி உட்கார். சின்ன பிள்ளைக்கு வந்து அடிக்க முடியாது சாமி.
தெரியல.
ஆ
ஏன்னா ஒரு சாமி, ஒரு தெய்வம் தன் குடிக்கு வர்றதுக்காக எத்தனையோ பேர் வரமா வரம் இருந்து தவமா தவம் இருக்கிறாங்க.
ஆ ஆமா சாமி, ஆமா.
தெய்வம் வந்து குடிய காக்கணும் என்ன? அப்படி தானா தேடி வர தெய்வத்தை நம்ம மறைச்சு வச்சுக்கிட்டோம்னா தெய்வம் குடிய காக்க வருமா?
ஆ எப்படிங்க வரும்?
வராதுங்க.
வராது.
அது நமக்கு கொடுக்கிற வரப்பிரகாசம்.
ஆ
அந்த அதை நம்ம தக்க வச்சுக்கிறோம். வேணான்னு மறைச்சுக்கிட்டோம்னா தெய்வம் வராதுங்க.
எப்படி வரும்?
விடுமா, இடையில நிக்கிற உட்காருங்க. சாமி ஒருவர் மட்டும் ஆடட்டும், மத்தாளு கீழே உட்காருதாங்க.
ஆளை விடுங்கம்மா, விடுங்கம்மா.
ஆனா ஒரு சாமி கைத்தட்டுங்க.
கீழே விழுகாம உட்கார்ந்து நீ ஆடு.
ஆ நிச்சயம்.
என்னங்க ஐயா, எல்லாத்துக்குமே சொல்றோம், உட்கார்ந்து ஆடுன்னு பாட்டு பாடுறோம், உங்க அதையே பாடுறோம், உன்னுடைய ஆட்டத்தை நான் ஆட விடுறோம்.
ஆ நிச்சயமாக. ஆ
இல்ல நான் கீழே ஆளை தள்ளுவேன் உருளுவேன் அப்படின்னா ஆடை கொடுக்க வந்து ஆடு கட்ட கையில் எடுத்துக்கிட்டு அந்த வெள்ளமலை காட்டுக்குள்ள நான் வேட்டைக்கு போகும் நேரம் இல்ல, என் சண்டாளி வெள்ளையுமா கூட பேசுற நேரம் இல்ல, எந்த அளவுக்கு போதையில போகும் தெரியுமா?
எடுத்துக்கிட்டு காட்டுக்குள்ள நேரமெல்லாம் நேரமெல்லாம் ஆஹா தெரியும் ஐயா.
நான் எப்பேற்பட்ட குடியாரத்தை தெரியுமா? ஒரு வாரத்துக்கு அண்ணன் இல்லாம கூட செவின்னு படுத்து கிடப்பேன்.
சரி. ஓஹோ பொழுது நேரம் அண்ணன் என்ன ஆஹா
ஆனா ஒரு நாள் பொழுது ஒரு மணி நேரம் அண்ணன் இது இல்லாம இருந்ததில்ல, குறைஞ்சிருச்சுடா, தண்ணி இல்லாம இருந்த மோசமான குடியாரே.
தெரியுமே.
கிண்ணியில சண்டாள சாராயமா எனக்கு சாராயமா சாராயமா
சாராயமா சாராயமா
எனக்கு ஒரு
சாராயமா சாராயமா இழுத்து வீடு உனக்கு வருவதடா.
சாராயமா சாராயமா பக்தியில எனக்கு சாராயமா சண்டாள சாராயமா சாராயமா
சாராயமா சாராயமா
எனக்கு
சாராயமா சாராயமா வீடு உனக்கு வருவதடா.
சாராயமா சாராயமா. நீங்க குடிச்சாத்தாமா வேமா தாண்டும். நீங்க ஆளை விட்டுட்டு செவல உட்காந்துக்கிறீங்க, அது வாட்டில பேசாம ஆடட்டும். உட்கார் சாமி, இல்லைன்னா நான் பாட்டை எடுத்துருவேன். ஒரு தூரம் ஒண்ணு பயந்துதான்.